அதாவது சாதாரணமாக வீடுகளில் பயன்படுத்தப்படுகின்ற இந்த பவர் கோட்களை வந்து எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாவை வந்து செலவழித்து வந்து அரசாங்கம் வாங்கவிருப்பதாக தான் இந்த தகவல்கள் பகிரப்படுது. இந்த மெட்டா ஏஐயால் வந்து இந்த வாட்ஸ்அப் சாட்களை அதே போன்று குரூப் சாட்களை வந்து அணுக முடியும் என்றும் அவற்றை தடுப்பதற்காக வந்து அட்வான்ஸ் சாட் பிரைவசி அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து நம்ம ஆன் பண்ணி வைக்கணும்னு சொல்லி தான் அந்த செய்தி வந்து பரவப்பட்டுருச்சு. வணக்கம் சுஜி.
வணக்கம் சரண்யா.
ஆமாம் சுஜி, நாம் ஒவ்வொரு வாரமுமே வந்து இந்த சமூக ஊடகங்கள் வாயிலாக பகிரப்படுகின்ற பல்வேறு போலியான தகவல்கள் அதே போன்று இந்த திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து வந்து வாசகர்களுக்கு வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் தான் கடந்த வாரமும் பல்வேறு தகவல்கள் வந்து சமூக ஊடகங்களில் வாயிலாக பகிரப்பட்டிருந்தது. அதிலும் அதிகமாக ஷேர் செய்யப்பட்டிருந்த சில சம்பவங்களை தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் வழங்குவதற்கு தயாராக வந்துள்ளோம்.
இது பார்க்க போகிறோம்.
அந்த வகையில் நாம் முதலாவதாக பார்க்கவிருக்கும் விடயம் தான் சுஜி, இந்த அரசாங்கமானது டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்திற்காக இந்த பவர் டிஸ்ட்ரிபியூஷன் யூனிட்களை வாங்குவதற்கான டெண்டர் வந்து கோரியிருக்குது, அதாவது விலைமனுவை வந்து கோரியிருக்குது. இந்த சந்தர்ப்பத்தில் இது தொடர்பான பல்வேறு தகவல்கள் வந்து திரிவுபடுத்தப்பட்டு சமூக ஊடகங்கள் வாயிலாக பகிரப்படுது. அதாவது சாதாரணமாக வீடுகளில் பயன்படுத்தப்படுகின்ற இந்த பவர் கோட்களை வந்து எழுபத்தி இரண்டாயிரம் ரூபாவை வந்து செலவழித்து வந்து அரசாங்கம் வாங்கவிருப்பதாக தான் இந்த தகவல்கள் பகிரப்படுது. உண்மையில் என்னதான் சொல்லி இந்த கதையின் நிலைமை?
ஆமாம் சரண்யா, இது வந்து இது தொடர்பான எமது வாசகர்கள் எங்களுக்கு முன் வச்சிருந்த கோரிக்கைகளுக்கு அமைய நாங்கள் இதை வந்து ஃபேக்ட் செக் பண்ணியிருந்தோம். இருந்தாலும் இதில் நாங்கள் அதாவது எந்த கருத்துக்களையும் தெரிவிக்க முடியாது, இதுக்கு ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது.
ஆமா
இருந்தாலும் நாங்கள் இப்போது வரைக்கும் இந்த விலை மனு, இந்த டெண்டர் கோரப்பட்டது தொடர்பில் இப்போது வரை என்ன நடந்திருக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை தான் நாங்கள் வழங்கி இருந்தோம் எங்களோட அறிக்கைகளிலும்.
ஆமா ஆமா
அதில் வந்து இந்த அரசாங்கமானது எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினேழு ரூபாவிற்கு இந்த வயர் கோடுகளை கொள்வனவு செய்வதற்கான டெண்டரை ஒரு நிறுவனத்திற்கு வழங்கியுள்ளதாகத்தான் இது தெரிவிக்கப்படுகிறது. அப்போ இதை எப்படி பகிரப்படுது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இது வந்து சாதாரணமாக நீங்கள் முன் கூறியது போல் வீடுகளில் பயன்படுத்துகிற நாங்கள் வயர் கோட் பயன்படுத்துவோம். இதை நாங்கள் சாதாரணமாக ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா இப்படி சின்ன விலைகளுக்கு வாங்கியிருப்போம். அந்த வயர் கோட் தான் இப்போ இவ்வளோ பெரிய விலைக்கு கொள்வனவு செய்யுது அரசாங்கம் அப்படின்னு சொல்லி தான் இது பகிரப்பட்டுச்சு. டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சரின் ஊடக செயலாளர் அவர்களிடம் இது தொடர்பில் நாம் வினவிய போது அவர் தெரிவித்த ஒரு விடயம், டிஜிட்டல் அடையாள அட்டை திட்டத்தின் போது அதற்கு தேவைப்படும் இந்த பவர் டிஸ்ட்ரிபியூஷனை வழங்குறதுக்கு தான் இந்த வயர் கோட்ஸ் வந்து கொள்வனவு செய்யப்படுவதாகவும், இது வந்து சாதாரணமாக நாங்கள் வீடுகளில் பாவிக்கிற வயர் கோடு அல்ல, இது ஒரு வேறு விதமான பிரத்யேகமான வயர் கோடு அப்படின்னு சொல்லி தான் அவர் தெரிவிச்சிருந்தார். மற்றது இன்னும் ஒரு முக்கியமான விடயம், இது தொடர்பில் இறுதி முடிவுகள் எதுவும் இதுவரை எடுக்கப்படவில்லை அப்படின்னும் இந்த சமூக ஊடகங்களில் பகிரப்படும் இந்த தகவல் வந்து போலியானது அப்படின்ற மாதிரி தான் அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. ஆனால் நாங்கள் இது தொடர்பில் மின்சார பொறியியலாளர்களை தொடர்பு கொண்டு வினவிய போதும் அவங்களும் தெரிவித்தது, இது சரியாக என்ன விதமான தேவைகளுக்கு பயன்படுத்தப்படுது, அது தொடர்பான ஒரு தெளிவு இல்லாமல் இதற்கான விலை தொடர்பில் எந்த தகவல்களையும் வழங்க முடியாது அப்படின்ட்டு. நாங்கள் அவங்கள்ட்ட, அதாவது இது இது எந்த வகையான ஒரு வயர்கோடை நீங்கள் கொள்வனவு செய்ய போகிறீங்கன்னு சொல்லும்போது எங்களுக்கு டிஜிட்டல் பொருளாதார அமைச்சிடமிருந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எங்களுக்கு சென்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்த உடன் அது தொடர்பில் நாங்கள் ஆராய்ஞ்ச போதும் இந்த ஊடகங்கள், அதாவது ஆன்லைனில் வந்து வெவ்வேறு விலைகளில் இதன் விலைகள் காட்டப்பட்டுச்சு. எனவே தற்போது இருக்க நிலவரத்தின்படி இந்த அதாவது இந்த விலை மனு கோரலானது இப்பொழுதைக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மற்றும் இவ்வாறான ஒரு அதாவது இந்த வயர் கோடுகள் சாதாரணமாக வீடுகளில் பாவிக்கப்படும் வயர் கோடுகள் அல்ல எனவும் அரசாங்கம் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படுது. எனவே இதில் வந்து நாங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு, ஒரு முடிவுக்கு வர முடியாது. இப்போ கிடைச்சிருக்க தகவல்களின்படி இதுதான் இப்போ இந்த வயர் கோட் சம்பந்தமான நிலவரம்.
ஆமாம், அதே போன்றுதான் சுஜி, இந்த இன்னொரு விடயம் பகிரப்பட்டிருந்தது. அதாவது ஷின்மோடெக் எரிமலை, அதாவது ஜப்பானில் காணப்படுகின்ற எரிமலை, இது வந்து அடிக்கடி வெடிக்கிற சந்தர்ப்பங்கள் காணப்படுது.
எரிமலை
இந்த சந்தர்ப்பத்தில் வந்து இந்த ரீசண்டாக வந்து இந்த எரிமலை வெடித்திருப்பதாக தெரிவித்து மூன்று புகைப்படங்கள் வந்து சமூக ஊடகங்கள் வாயிலாக வந்து பகிரப்பட்டிருந்தது.
பகிரப்பட்டிருந்தது.
உண்மையிலேயே இந்த மூன்று புகைப்படங்களுமே வந்து இந்த எரிமலை வெடித்த சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களா?
ஆமாம், நாங்கள் இந்த முதல்ல உண்மைக்குமே நீங்கள் சொன்ன மாதிரி இந்த எரிமலை வந்து இருக்குது, ஷின்மோடெக் எரிமலை வந்து ஜப்பானில் இருக்குது. இது வந்து திருப்பி இது வெடித்து சிதற ஆரம்பிச்சு விட்டதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அதாவது இந்த எரிமலையானது ஜூன் மாதம் இது அந்த புகை புகைச்சிட்டு வரும் இல்லையா, அந்த புகைத்தல் புகைகளை வெளியிட ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பிக்கப்பட்டு ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி இது வெடித்திருக்கு, வெடித்து சிதறி இருக்கு. அது உண்மையான ஒரு விடயமா இருந்தாலும் இந்த மூன்று புகைப்படங்கள் தொடர்பில் நாங்கள் ஆராய்ந்த போது அதில் வந்து நாங்கள் இப்போ காட்டுற இந்த ரெண்டு புகைப்படங்களும் ஏஐ தொழில்நுட்பத்தினால் உருவாக்கப்பட்டவை அப்படின்னும், இன்னும் ஒரு புகைப்படம், அதாவது இந்த புகைப்படமானது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த எரிமலையானது வெடித்த சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம் என்பதற்கான ஆதாரங்களும் ஊடகம், அதாவது சர்வதேச ஊடகங்களில் இந்த புகைப்படங்கள் வெளியிடப்பட்டிருந்தது. எனவே அதனோடு பார்க்கும்போது இந்த எரிமலை வெடித்து சிதறிய சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம் என பகிரப்பட்ட இந்த மூணு புகைப்படங்களுமே தற்போது நடந்த வெடிப்பின் போது எடுக்கப்பட்டவை அல்ல. ரெண்டு வந்து ஏஐ தொழில்நுட்பத்தினால் உருவாக்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த நடைபெற்ற வெடிப்பின் போது எடுக்கப்பட்ட புகைப்படம் என்பது உறுதியாகி இருந்தது.
இந்த ஏஐயின் தாக்கம் ஒவ்வொரு வாரமுமே காணப்படுகிறது.
காணப்படுது. ஆமாம்,
அது போன்றுதான் சுஜய் மற்றும் ஒரு முக்கியமான விடயத்தை கூற வேண்டும். அதாவது தொழில்நுட்ப வளர்ச்சியை வந்து யாராலும் கட்டுப்படுத்த முடியாது.
கட்டுப்படுது. ஆமாம்,
அதன் அடிப்படையில் நம்ம பல்வேறு செயலிகளை வந்து நமது அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி கொண்டு வருகிறோம்.
ம்,
அவற்றில் ஒன்றுதான் வாட்ஸ்அப். அதன் அடிப்படையில் தான் சுஜி இந்த வாட்ஸ்அப் ஆனது ரீசெண்டாக வந்து இந்த மெட்டா ஏஐ அப்படின்ற ஒரு விடயத்தை வந்து அறிமுகப்படுத்திருந்துச்சு. அதாவது நம்ம ஏஐ மூலமாக எவ்வாறு நாம் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதில்களை பெற்றுக்கொள்ள முடியுமோ அதே போன்று அதே போன்று தான் இந்த வாட்ஸ்அப் ஏஐ மூலமாக நாம் கேட்கின்ற கேள்விகளுக்கு வந்து பதில்கள் வந்து கிடைத்த வண்ணம் காணப்படுகின்றன. ஆகவே ஒவ்வொரு விடயங்கள் புதிதாக வரும் போதும் அது தொடர்பான விமர்சனங்கள் எழுவது வந்து வழமையான ஒன்று.
வழமையான விடயம்.
இந்த விமர்சனங்களை விடுத்து தற்போது சில ரூமர்ஸும் வந்து கிளம்பதான் ஆரம்பிச்சிருக்குது.
ம், ஆரம்பிச்சிருக்கு.
அவ்வாறு கிளப்பப்பட்ட ஒரு ரூமர்ஸ் தான் சுஜி இந்த மெட்டா ஏஐயால வந்து இந்த வாட்ஸ்அப் சட்களை அதே போன்று குரூப் சட்களை வந்து அணுக முடியும் என்றும் அவற்றை தடுப்பதற்காக வந்து அட்வான்ஸ் சட் பிரைவசி அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து நம்ம ஆன் பண்ணி வைக்கணும்னு சொல்லி தான் அந்த செய்தி வந்து பரவப்பட்டுருச்சு.
பிரைவசி.
உண்மையிலேயே இப்படி ஒரு விடயம் காணப்படுகிறதா?
ஆமாம், இப்போ இதில் என்ன எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, மெட்டா வந்து நாங்கள் பண்ணுற மெசேஜெல்லாம் படிக்குது அப்படின்ட்டு.
படிக்குது அப்படின்ட்டு.
உண்மையில் அப்படி இல்லை. அதாவது நாங்கள் இது தொடர்பில் ஆராய்ந்த போது இந்த மெட்டா, அதாவது மெட்டா நிறுவனத்தில தான் இந்த வாட்ஸ்அப் அவங்களோட தாய் நிறுவனம் ஏஐ ஊடாக, அதாவது இந்த வாட்ஸ்அப் உதவி மையம் ஹெல்ப் சென்டர் இருக்குது.
ஆமா
இது இதில் போயிட்டு நாங்கள் இது தொடர்பில் ஆராய்ந்த போது அதில் தெரிவித்த ஒரு விடயமானது, இந்த நீங்கள் எந்த சேட் பண்ணாலும் மெட்டா ஏஐ வந்து அதுக்குள்ளே ஊடுருவாது, வராது.
ஆமா
ஆனால் நீங்கள் அந்த சேட் பண்ணிகிட்ருக்கும் போது உங்களுக்கு ஏதோ டவுட் வருது, ஏதாவது ஒரு விஷயம் வரும்போது நீங்கள் அட் மெட்டா ஏஐ அப்படின்னு சொல்லி போ அதில் டைப் பண்ணிங்கன்னா மெட்டா அதுக்குள்ளே வரும், வந்து உங்களோட கேள்விகளுக்கு பதிலளிக்கும்.
ஆமா
ஆனால் உங்களோட பெர்மிஷன் இல்லாமல் அது ஒரு நாளும் வராது. நீங்கள் அப்படி டைப் பண்ணாமல் அது அங்கே வராது. மற்ற ஒரு விஷயம் வந்து எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷன். இதை வந்து நாங்கள் எப்பயுமே ஆன் செய்து வைத்திருப்போம். இது இருக்கிற வரைக்குமே மூன்றாம் தரப்பினர், அதாவது மெட்டா ஏஐயாக இருந்தால் கூட யாருமே எங்களோட வாட்ஸ்அப் சேட்குள்ளேயோ சேட்குள்ளே ஊடுருவ முடியாது,
தாய் நிறுவனத்தால கூட ஊடுருவ முடியாது.
ஊடுருவ முடியாது. அதுக்கு தான் அந்த ஆப்ஷன் இருக்குது. அது இருக்கிற வரைக்கும் யாராலையுமே அதுக்குள்ளே வர முடியாது. இப்போ நாங்கள் பார்க்குற விடயம் என்னன்னா, இந்த அட்வான்ஸ் சேட் ப்ரைவசி அப்படின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு பார்த்தா உண்மையிலும் இருக்குது. இது வந்து இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அவங்களோட புது வேர்ஷன் அப்டேட்டின் போது இந்த அம்சத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க.
ஆமா
அட்வான்ஸ் சேட் ப்ரைவசி. இப்போ நானும் நீங்களும் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணும்போது சரண்யா, எங்களுக்குள்ளே இருக்க அந்த தனிப்பட்ட உரையாடல்களை வந்து பாதுகாத்துக்கொள்ளும். இதை வந்து நீங்களாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் எங்கேயுமே கடத்த முடியாது. அதாவது சொல்லுவோமே, எங்கேயாவது நம்ம அதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கொள்ளவோ இல்லை அப்லோட் செய்யவோ எங்களால் முடியாது. மற்றது இந்த நாங்கள் வாட்ஸ்அப் ஊடாக அனுப்புகிற வீடியோ, ஃபோட்டோஸ் அதுகளை வந்து எங்களோட ஃபோனோட கேலரியில் சேவ் பண்ணாமல் இது தடுக்கும்.
ஆமா.
மற்றபடி மூன்றாம் தரப்பினர் இது எங்களோட வாட்ஸ்அப்பை ஊடுருவுறதுக்கோ அதிலிருந்து பாதுகாக்கிறதுக்கோ இந்த அட்வான்ஸ் சாட் ப்ரைவசியானது எந்த வகையிலுமே உதவி செய்யாது. எங்களோட தனிப்பட்ட சட்களுக்குள்ளே என்ன நடக்குதோ அதை பாதுகாத்து மட்டும்தான் அது வச்சிருக்கும். இதுக்கும் இந்த ஏஐ எங்களோட மெசேஜை ரீட் பண்ணுறதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. மற்றது இதை ஆன் பண்ணாலும் ஆஃப் பண்ணாலும் ஏஐ வந்து ஒரு நாளும் எங்களோட சட்டை பார்க்காது, மெட்டா பார்க்காது. மற்றது அது அது வந்து பாதுகாக்கப்படுறது நான் முத சொன்ன மாதிரி எண்ட் டு எண்ட் என்கிரிப்ஷனில் தான் அது பாதுகாக்கப்படுது. அது அனேபிள் பண்ணி வச்சுருக்கும் போது யாராலையுமே ஊடுருவ முடியாது. இது இந்த லேட்டஸ்ட் வெர்ஷன் அப்டேட்டில் போகுது.
வெர்ஷன்.
இந்த அட்வான்ஸ் சாட் ப்ரைவசியை வச்சு இது ஒரு நீங்கள் சொன்ன மாதிரி இது ஒரு வதந்தியாக பரவப்பட்டு மக்கள் இது தொடர்பில் மெட்டா எங்களோட சாட்ஸை படிக்குது அப்படின்ற ஒரு அச்சத்தை எழுப் அச்சம் எழுப்பப்பட்டிருக்கு. ஆனால் அவ்வாறான ஒன்று இல்லை. மெட்டா ஏஐன்றது உங்களோட அனுமதியின் பேரில் நீங்கள் விருப்பப்பட்டால் மாத்திரம்தான் உங்களுக்கு உதவி செய்யும், உங்களோட சட்குள்ளே வரும். அட்வான்ஸ் சாட் ப்ரைவசி அப்படின்றதும் உங்களோட தனிப்பட்ட உரையாடல்களை பாதுகாக்கிறது, மற்றது அதில் அனுப்பப்படும் வீடியோஸ், ஃபோட்டோஸை கேலரியில் சேவ் பண்ணாமல் வச்சுருக்கிறதுக்கான ஒரு ஆப்ஷன் மாத்திரமே.
இதுல வந்து என்ன தெரியுதுன்னா சுஜி, நல்ல விஷயங்கள் வந்தா வரவேற்கணுமே தவிர உண்மை தெரியாம பொய்யா வதந்திகளை கிளப்பக்கூடாது.
போய் அதுதான். ஏன்னா இவ் இதுகளை அறிஞ்சிக்கிறதுக்கு வாட்ஸ்அப்பில் ஹெல்ப் சென்டர் இருக்குது.
ஆமா.
நாங்கள் அதை போய் பார்த்தோம்னாலே அதில் டீட்டெயிலாக எல்லா விஷயமும் கொடுத்துருக்குறாங்க. அது தெரியாமல் நாங்கள் இங்கே கொஞ்சம் அங்கே கொஞ்சம் எல்லாம் கேட்டு அதை நாங்கள் ஒரு நியூஸ் ஆக்கி அதை பகிர்றது மூலமாக இப்போ எல்லாருமே இப்போ இதை யூஸ் பண்ண பயந்துருப்பாங்க.
கேட்டுட்டு இந்த கண்ணால் பார்ப்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் மாதிரி தான்.
ஆ மாதிரி தான்
ஃபர்ஸ்ட்டாக நம்ம போயிட்டு என்ன இருக்குன்றது எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்க்கணும்.
எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து நாம் ஒன்று க்ரியேட் பண்ண போனால் இப்படி தான் நடக்கும்.
ஆமா, இப்படிதான் நடக்கும். அதே மாதிரி தான் சுஜி, இன்னொரு விஷயம் என்னன்னா, இது கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயம்தான். அதாவது ஆஹ் இப்போ ஒரு ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்கணுமா இருந்தால் கட்டாயம் கரண்ட் தேவை. இந்த இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுன்றது இப்போ பெரிய விலையில வாங்கக்கூடியது ஸ்ரீலங்கா பொறுத்தவரையில.
ஆமாம்.
இந்த இயற்கையான முறையில் உருவாக்கப்பட்ட ஃப்ரிட்ஜுன்னு சொல்லி ஒரு புகைப்படம் வந்து சமூக ஊடகங்கள்ல பகிரப்பட்டுருச்சு.
அப்போ மண்ணில் செஞ்ச ஒரு அப்போ நாங்களும் இனி செஞ்சுக்கலாம்.
ஆ மண்ணில் செஞ்சு ரொம்ப அழகா இருந்தது. ந- நானும் யோசிச்சேன் என்னன்னா, இப்பெல்லாம் கரண்ட் செலவழிக்க தேவையில்லை, இந்த மாதிரி ஒன்று செஞ்சுட்டா எவ்வளவோ எல்லாமே மிச்சப்படும்னு சொல்லி.
தேவையில்ல.
உண்மையிலேயுமே இந்த ஃப்ரிட்ஜ் வந்து மண்ணால செய்யப்பட்ட ஃப்ரிட்ஜ் வந்து உண்மைக்கு இருக்குதா?
அதுதான் இப்போ இந்த புகைப்படத்தை பார்த்தோன்னே நாங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இதில் வந்து ஒரு செயற்கை தன்மை இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது.
ரொம்ப அழகா இருக்கு.
இன்னொன்று நோட் பண்ணிங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜில் வந்து கைப்பிடி மற்றும் பூ இந்த ப்ளக் பூட்டெல்லாம் உள்பக்கமாக இருக்குது.
இப்படிலாம் உள் பக்கமா
அது எப்படி திறக்கிறது எப்படி பூட்டுறதுன்ற டெக்னாலஜி எனக்கு தெரியலை.
ஒரே உல்டா.
அப்போ இது வந்து சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டிருந்துச்சு. இதை பொய் அப்படின்றத பலர் கமெண்ட் செய்திருந்தாலும் இது ஒரு நல்ல விஷயம், இதை எப்படி செய்தாங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்களும் இதை செய்வோம், இந்த மாதிரியான கமெண்ட்களை பார்த்தோன்னா ஆச்சரியமாகவும் இருந்தது.
ஆமா.
இதையும் நம்புறாங்க, மக்கள் நம்புறாங்க அப்படின்ற ஒரு விதத்தில்.
ஆமா. அதுவும் இவ்வளவு டெக்னாலஜி வந்து வளர்ந்திருக்க இந்த காலத்துலயும் மக்கள் நம்புறாங்கன்னா பாருங்க இந்த அளவுக்கு.
ஏன்னா ஆமாம், சாதாரணமாக ஒரு ஃபோட்டோனா பரவாயில்ல, இதில் போட்டிருக்க கேப்ஷனும் இந்த பெண்மணி வந்து இதை உருவாக்கின பெண்மணிக்கு நாங்கள் வாழ்த்து சொல்லணும், ஒரு நடிகை செய்திருந்தால் நீங்கள் வாழ்த்து சொல்லுவீங்க, சாதாரண ஒரு பெண்மணி செய்தால் வாழ்த்து சொல்லுவீங்களா அப்படின்னெல்லாம் இதை உண்மைன்ற மாதிரியே போட்டிருந்தாங்க.
ஆமா.
இருந்தாலும் இதில் இருந்த அந்த கூடுதல் அழகே எங்களை சந்தேகத்துக்கு உட்படுத்தி நாங்கள் இதை ஏஐ டிடெக்டிவ் டூலை பயன்படுத்தி ஆராய்ச்சி செய்த போது இது ஏஐயால் உருவாக்கப்பட்ட ஒன்றுன்றது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இருந்தாலும் அதில் ஒரு வாட்டர் மார்க் இருந்தது. அப்போ நாங்கள் அந்த ஃபோட்டோலேருந்து வாட்டர் மார்க்கை பார்த்தபோது அதில் வந்து வில்லேஜ் கிஷான் அப்படின்னு சொல்லி இருந்தது. அதை அதை வச்சு நாங்கள் சர்ச் பண்ணும்போது ஒரு வில்லேஜ் கிஷான் என்ற ஒரு ஃபேஸ்புக் பக்கத்துக்கு போயிருந்தது.
பேஜ் ஒன்று
அதில் வந்து இதே மாதிரி ஃப்ரிட்ஜோடு இருக்க நிறைய பெண்களை வச்சு ஒரு ஏஐயால் உருவாக்கப்பட்ட நிறைய புகைப்படங்கள் இருந்தது. இது வந்து ஒரு நீங்கள் சொல்கிறது கற்பனை வளம் நிறைந்த அந்த பேஜில் ஃபுல்லாகவே ஏஐயால் செய்த புகைப்படங்கள் தான் உருவாக்கப்பட்டிருந்தாலும் சிலர் இதனை இதனை வந்து உண்மையின்னு நினச்சி ஷேர் பண்ணியிருந்தாங்க.
உண்மைன்னு சொல்லி ஷேர் பண்ணி.
எனவே இது வந்து ஏஐ பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒன்று என்பது கண்டறியப்பட்டுச்சு.
ஆமாம் சுஜி. ஆகவே சுஜி, இந்த வாரம் வந்து அந்த லாஸ்ட் வீக் வந்து ப பரவலாக வந்து நிறைய பேரால் ஷேர் பண்ணப்பட்டிருந்த சில விஷயங்களை தான் கொண்டு வந்திருந்தோம். இதே போன்ற விஷயங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க உங்களோட தொலைபேசிகள்லையும் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இது தொடர்பான சந்தேகங்கள் எழும் பட்சத்தில் நீங்கள் எங்களை அழைப்பை ஏற்படுத்தி இது தொடர்பான விடயங்களை இடமிருந்து கேட்டறிந்து கொள்ளலாம். அதை அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம்
பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஐந்து ஒன்று நான்கு ஆறு ஒன்பது ஆறு என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு நீங்கள் அழைத்தும் எங்களுக்கு உங்களோட ஏதாவது கிளைம்ஸ் இருந்தால் சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் இதே நம்பரில் வாட்ஸ்அப் மூடாகவும் உங்களோட கிளைம்ஸ்களை எங்களுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அது தொடர்பான உண்மையை அறிந்து நாங்கள் அறிக்கை எழுவதற்கு காத்திருக்கிறோம். அதே மாதிரி எங்களோட இணையதளமான factcrescendo Sri Lanka என்ற எமது இணையதளத்திற்கு நீங்கள் செல்லும் போது இது இதை விட மேலதிக ஆய்வறிக்கைகளை உங்களுக்கு வாசிக்கக்கூடியதாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதற்கு நேரமில்லை என்று எண்ணும் நீங்கள் எமது சமூக ஊடகங்களினூடாகவும் காணொளிகளை காணலாம். என்ன சரண்யா?
ஆமாம் சுஜி, அதே போன்று எமது வாட்ஸ்அப்பை வந்து நீங்கள் ஃபாலோ செஞ்சு வச்சுக்கொண்டீங்களா இருந்தால் இதில் அந்த வாட்ஸ்அப் மூலமாக மும்மொழிகள்லேயுமே வந்து இந்த தொடர்பான விடயங்களை வந்து உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதே போன்று யூடியூபாக இருக்கலாம், டிக்டாக்காக இருக்கலாம், இது தொடர்பான விரிவான மற்றும் குறுகிய காணொளிகளையும் உங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.